ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதையில் அரை நிர்வாணமாக புத்தாண்டு பார்ட்டியில் முன்னணி நடிகை வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ முழுசாக பார்த்த டிரைவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காருக்குள்ளே போய் தன்னோட வேலையை வந்து பண்ணியிருக்காரு. இறுதியில் நடந்த என்ன கூத்து அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அந்த பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. ஸோ நமது கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய வகையில் அந்த நியூ இயர் பார்ட்டிஸ் வந்து தற்போது பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த பாலியல் வேறுபாடு இல்லாமல் பல வகையான தவறும் வந்து இங்கே நடந்தேறிட்டு இருக்கு. இந்த பார்ட்டியின் மூலமாக தான் பயங்கரமான ஒரு ஏஜென்ட் ஈவெண்ட் அப்படின்ற பேரில் எல்லாமே வந்து பயங்கர என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நியூ இயர் பார்ட்டிக்காக பாண்டிச்சேரி போன இளம் நடிகை தன்னோட நெருங்கிய தோழிகள் அப்படின்ற ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு பயங்கரமாக குடிச்சிட்டு பல சவாலான விளையாட்டு, ட்ரூத் ஆர் டேர் அப்படின்ற மாதிரியான விளையாட்டை விளையாடி என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. போதை தலைக்கேறி அந்த பெண்கள் கூட்டம் கடைசியாக ஆடைகளை கழட்டி விட்டுட்டு ஆட்டம் போடுற அளவுக்கு அவங்களுடைய அந்த போதை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் வந்து நள்ளிரவில் ஒரு ப்ரைவேட்டான ஹோட்டலில் அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான பார்ட்டிகள் வந்து நடந்திருக்கு. ஸோ கிறிஸ்மஸ் மற்றும் அந்த நியூ இயர் அப்படின்ற இந்த சீசன் வந்தாலே வெளிநாடுகளோட அங்கே போயிட்டு ஃபாரினில் குடும்பத்தோட பார்ட்டிகளை ஈடுபடுறது பெரிய பெரிய நடிகைகள் நடிகர்களுடைய ஒரு வழக்கம். ஸோ அது ஒரு பக்கம் அப்படின்னா, வளர்ந்து வரும் நடிகைகள் அவ்வளோ செலவு பண்ணி பண்ண முடியாது, பாய் ஃப்ரெண்டும் வந்து ஆடு மாதிரி செலவு பண்ணுறதுக்கு கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நடிகைகள் கோவா, பாண்டிச்சேரி அப்படின்ற ஒரு இந்த மாதிரியான இடத்துல வந்து டூர் அடிக்க கிளம்பிடுவாங்க அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் சீசன் அப்போ. ஸோ அந்த வகையில தான் வந்து இந்த இளம் நடிகை தனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய 4 தோழிகளோட பாண்டிச்சேரி போய் ஒரு ப்ரைவேட் ரிசார்ட்டை புக் பண்ணியிருந்தார். இந்த பார்ட்டியில் ஆண்களுக்கு சுத்தமாக வந்து இடமே கிடையாது. எனவே வந்து எல்லை மீறிய பல போட்டிகள், பல பேச்சுக்கள், பல டான்ஸுகள் வந்து விளையாடி இருக்காங்க இவங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து நல்லா குடிச்சிட்டு போதை தலைக்கேறி போக சரக்கு எந்த அளவுக்கு உள்ளே போயிடுச்சு அப்படின்றது தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் பயங்கர ஆட்டம் பாட்டத்தோடு வந்து அந்த நியூ இயரை வரவேற்றிருக்காங்க இவங்க. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கும் போது ரொம்ப எல்லை மீறிய விளையாட்டுகளும் விளையாடி இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே செஞ்சு முடிச்சிட்ட நிலையில தோழிகளோடு ஆடைகளை கலைஞ்சு அந்த ஆட்டத்தை போடக்கூடிய அளவுக்கு நடிகை நீச்சல் குளத்தில் இறங்கி அப்படியே வந்து குளிச்சிருக்காரு. பிறந்த மேனியா நீச்சல் குளத்தில் இறங்கி குளிச்சிருக்காரு. தன்னுடைய ஆடைகள்லாம் வந்து கழட்டி மேலே வானத்தில் வந்து வீசி எறிகிற மாதிரி, படத்தில் வர மாதிரி வீசி எறிஞ்சிட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து குதிச்சிருக்காரு அந்த நடிகை. ஸோ இப்படி அவரை பார்த்ததுமே அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து மேலாடையெல்லாம் வந்து கீழாடை எல்லாத்தையும் வந்து வானத்தில் வந்து வீசி எறிஞ்சிட்டு ஸ்விம்மிங் பூலில் குதிச்சிருக்காங்க. ஸோ இவங்க போடுற சத்தத்தை பார்த்து அந்த car driver வந்து, அந்த நடிகையோட car driver திடீர்னு வந்து பார்க்கக்கூடாததை வந்து பார்த்துருக்காரு. அந்த கோலத்தை அப்படியே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காரு அந்த வயதான டிரைவர். ஸோ இதை பார்த்து ஷாக் ஆகி அப்படியே வந்து உறைஞ்சு நின்றுட்டாரு. ஸோ இதை அடுத்து அந்த நடிகை அந்த டிரைவரை மிரட்டி, இங்கே பார்த்தது, இங்கே நீங்கள் செய்கிற நாங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எதுவுமே வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் வந்து மிரட்டி இருக்காரு. ஸோ இந்த நிலையில் அந்த டிரைவர் வாய் திறக்கவே இல்லை அப்படின்னாலுமே எப்படி இந்த நியூஸ் வந்து பரவிச்சு அப்படின்னா, அந்த நடிகைகளோட தோழிகள் வந்து சும்மா இருக்காமல் இந்த மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றத ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நடிகையோட ஓட்டவாய் ஃப்ரெண்ட்ஸால தான் வந்து அவங்க இந்த விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸ்க்ரீனை பார்த்தாலே தெரியும் யார் அந்த இளம் நடிகை அப்படின்றது. ஸோ இவங்களா இருக்கலாம் அப்படின்ற சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. வேற ஒரு இளம் நடிகை கூட இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னுடைய யூகப்படி 80% இந்த நடிகை தான் இந்த சொன்ன கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாங்க. ஸோ இவங்க தான் அந்த விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.